கடைசியில எங்க கொண்டாந்து நிறுத்திருக்கு பாத்தியா? இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இவ்வளவு நாள் அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருந்த மாரிதாஸ் அவர்களே, அண்ணாமலை அவர்கள் தலைவரா இருந்தப்ப தமிழக அரசியல் வந்து உயிர்ப்புடன் இருந்துச்சு, ஆனா இப்ப அப்படி இல்லை அப்படின்னு இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசின விஷயம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை பொருளா மாறுச்சு. அவர் என்ன வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து முக்கியம் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் தான் நமக்கு ரொம்ப முக்கியம், அதுதான் நம்மளோட மெயின் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேசியிருந்தாருங்க. இந்த மாதிரி இவர் பேசினது பல்வேறு விமர்சனங்களை வந்து கிளப்பிருச்சு. எப்படி வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த மாதிரி பேசலாம், இந்த மாதிரி பேசினா எப்படி தொண்டர்கள் வந்து ஆர்வமா உழைப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேவையே இல்லை அப்படின்னா அதுக்கு எதுக்கு அவங்க போட்டியிடணும் அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி இன்டர்வியூல மாரிதாஸ் அவர்கள் கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சொல்றாரு, இது கரெக்டா, பாஜக தொண்டர்கள் மத்தியிலேயே இது ஒரு பெரிய வெறுப்பை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு மாரிதாஸ் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கட்சியோட முக்கியத்துவத்துல கொஞ்சம் அப்பப்ப காம்ப்ரமைஸ் பண்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஏன்னா இப்பவே அந்த மாதிரி பேச்சுகள்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு விஷயத்துலதான் நமக்கு அண்ணாமலை அவர்களை பிடிச்சிச்சோ இல்லையோ, ஆனா அவர் இருந்தப்ப தமிழக அரசியல் வந்து ஒரு உயிர்ப்புடன் இருந்துச்சு. அவர் நிறைய ஃபைட்டர்ஸை வந்து உருவாக்குனாரு, அவருக்காண்டி நிறைய பேர் வந்து குரல் கொடுத்தாங்க. ஆனா இப்ப அந்த நிலைமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாரிதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் மாரிதாஸ் அவர்களை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா இதே வாய் தானே அண்ணாமலை அவர்கள் வந்து வார் ரூம் வச்சிருக்காரு, சும்மா ஆன்லைன்ல அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, களத்துக்கு வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப அதே மாரிதாஸ் அவர்களே அண்ணாமலை அவர்கள் நிறைய ஃபைட்டர்ஸை உருவாக்கி இருக்காருன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல ஆரம்பிச்சாரு. திடீர் மாற்றத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு இது மாதிரி மாரிதாஸ் அவர்களை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா மாரிதாஸ் அவர்கள் சொன்னது நூறு சதவீதம் உண்மைங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தலைவரா இருந்தப்ப தமிழக அரசியலே அப்படியே புரட்டி போட்டாருங்க. சும்மா எந்த விஷயம் நடந்தாலும் தமிழக அரசை எதிர்த்து கேள்வி கேட்கறதாகட்டும், எல்லா விஷயத்த பத்தி பேட்டி கொடுக்கறதாகட்டும், எல்லா விஷயத்தையும் ஃபிங்கர் டிப்ல வச்சுட்டு இருந்தாரு. நமக்கு வந்து தமிழகத்துல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே தெரியணும் அப்படின்னா அவரோட ஒத்த பேட்டியை வந்து கேட்டா போதும், நமக்கு எல்லா விஷயமே வந்து புரிஞ்சிரும். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல்ல என்ன நடக்குதுன்னே தெரியாம அப்படியே ரொம்ப கம்முன்னு இருக்குங்க. இப்ப வந்து தலைவர் பொறுப்புல இருந்து மாறினவனே அவர் பாட்டுக்கு அவரோட இயல்பு வாழ்க்கைக்கு வந்து திரும்பிட்டாரு. நேத்தெல்லாம் அவர் வந்து கிரிக்கெட் விளாண்டுருக்காரு சாதாரணமா. இதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க நமக்கு வந்து கவலையா இருக்கு. ஏன்னா எப்படி இருந்த மனுஷன் தமிழக அரசியல்ல புரட்டி போட்டு எவ்வளோ பெரிய ஒரு பவரை வந்து வச்சிருந்தாரு. ஆனா அப்பேற்பட்ட மனுஷன் இப்ப சைலண்ட் மோடுக்கு போயிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போதுதான் நமக்கு வந்து ரொம்பவே வருத்தமா இருக்கு. இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் உங்களுக்கு முக்கியமே இல்லை அப்படின்னா அப்புறம் எதுக்கு நீங்க அதிமுக கூட போய் கஷ்டப்பட்டு கூட்டணி வச்சீங்க?
அவங்க எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை கழட்டி விட்டாங்க, அது மாதிரி நீங்க தனித்து நின்றுட்டு போக வேண்டியதானே? எதுக்கு அப்ப முக்கியமே இல்லாத தேர்தலில் போய் அதிமுக கூட கஷ்டப்பட்டு வந்து கூட்டணி வைக்கிறீங்க? நீங்க பேசுறதெல்லாம் நியாயமா அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல்ல கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிட்டு இருக்குங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் இருந்த வரைக்கும் பாஜகவோட பிரசன்ஸ் வந்து தமிழக அரசியல்ல நல்லா இருந்துச்சு. பாஜக தான் ஒரு எதிர்கட்சி மாதிரி செயல்பட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பாஜக கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிட்டு இருக்காங்க. இனிமேலாவது தமிழக அரசியல்ல பாஜக ஒரு பெரிய கம்பேக்கை கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.